எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் 46, 47, 48 வசனத்தை பாருங்க.
மோசே ஆரோனை நோக்கி, நீ தூப கலசத்தை எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினி அதில் போட்டு அதன் மேல் தூபவர்க்கமிட்டு சீக்கிரமாய் சபையினிடத்தில் போய் அவர்களுக்காக பாவ நிவிர்த்தி செய். கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடும் கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிற்று என்றான். மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான்.
சபையின் நடுவிலே ஓடினான்.
ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்து
தொடங்கியிருந்தது. செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை ஆரோன் எப்படி பாவ நிவார்த்தி செய்தானா?
நிறுத்தப்பட்டது.
தூப கலசம் எடுத்துக்கொண்டு ஓடுனானா. அது எது குறிக்கிறது? தூபம், ஜபம், ஜப வாழ்க்கை. செத்தவர்களுக்கும் உயிரோடர்களுக்கும் நடுவே நின்றான். குடும்பத்துக்காக, வீட்டாருக்காக, பாவ நிவார்த்திக்காக ஜெபிக்கிறான். ஐயா ஏசப்பா என் பிள்ளைய மன்னிங்க, ஏசப்பா என் பிள்ளைய ரட்சிங்க. ஆமென். லேவியராகமம் 19:22 சொல்லுகிறது, அதனாலே ஆசாரியன் அவன் செய்த பாவ நிமித்தம் அவனுக்காக கர்த்தருடைய சந்நிதியில் பாவ நிவர்த்தி செய்ய கடவன். அப்பொழுது அவன் செய்த பாவம் அவனுக்கு மன்னிக்கப்படும். பாவ நிவர்த்தினா என்ன? மன்னிப்பு வரணும். ஒரு பிள்ளை துன்மார்க்கமா இருக்கானா, வீட்டில் குடிச்சிட்டு அலையிறானா, ஒரு கணவன் ரட்சிக்கப்படாம துன்மார்க்கம் நிற்கணும், நடுவே நிற்கணும். ஜெபமே பண்றதில்ல, ஜெப குறிப்பு மட்டும்தான் எழுதி கொடுக்கிறது. என் கணவனுக்கு இப்படி இப்படி, ஏன் என் மனைவி இப்படி, என் பிள்ளை இப்படி, ஜெபம் நடுவே நில்லுங்கள், கர்த்தர் மன்னிப்பா, உங்க பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிப்பார். கை தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நிக்கணும். ஆமென். யாராவது ஒரு ஆள் குடும்பத்தில் ஒரு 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 ஆள் நிக்கணும், ஆண்டவரேன்னு நிக்கணும். பிள்ளைகளுக்காக, வீட்டாருக்காக அவன் பாவ நிவர்த்தி செய்யும்படி மரித்தவர்களுக்கு உயிரோடு இருக்கிறவர்களுக்கு நடுவே நின்றான். ஓடி தூப கலசத்தை கொண்டு போனான். ஜெபிக்கிறதுல பிள்ளைக்காக எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? இயேசுவே என் பிள்ளையை ஆசீர்வதியும், அப்படியா? இயேசுவே என் பிள்ளையை படிக்க வையும், என் பிள்ளையை பெரிய ஆளாக்கும். இல்லை, நிவர்த்தி. என் பிள்ளை எதுலேயுமே தப்பு பண்ணிடக்கூடாது ஆண்டவர், எதுலேயுமே என் பிள்ளை விழுந்துடக்கூடாது, லவ் ஆஃப் ஃபயரில் விழுந்துடக்கூடாது, கண் நிச்சயில விழுந்துடக்கூடாது, பாவத்தில் விழுந்துடக்கூடாது. நீ எல்லாம் எல்லாம் லவ் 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 லொல் லொல்லுன்னு குழைச்சிட்டு தான் இது தோத்தோ எங்கேயாவது எவன்டையாவது மாட்டி முழிச்சுக்கிட்டு கடைசியில் சை பிள்ளைகளை வளர்க்கணும். ஆமேன்னு சொல்லுங்க ஒழுங்கா, அல்லேலூயா சொல்லுங்க.